இந்த மாதிரி ஒரு க்ரௌடு சுச்சுவேஷனில் நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா, கூட்ட நெரிசலில் கீழே விழுந்து கீழே இருக்கிறவங்க மெரிச்சிட்டாங்க, ஸ்டாம்பீட் ஆயிடுச்சு அப்படின்ற வார்த்தையை தான் அடிக்கடி யூஸ் பண்ணுவோம். ஆனால் அது உண்மை கிடையாது. ரொம்ப முக்கியமாக நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் வந்து க்ரௌட் க்ரஷ்ன்னு சொல்லுவோம். அதாவது இந்த மாதிரி கூட்ட நெரிசல்களில் இறந்தவங்களுடைய முக்காவாசி பேர் அவங்களால வந்து மூச்சு விட முடியாமல் கம்ப்ரெஸ் ஆகி இறந்தவங்க தான் ஜாஸ்தியாக இருப்பாங்க. அதாவது கூட்டம் வந்து கும்பல் க்ரௌடு வந்து அவங்கள கம்ப்ரெஸ் பண்ணிடுச்சு. அந்த டென்சிட்டி நான் சொன்னேன்ல, ஆறு பேருக்கு ஏழு பேருக்கு மேலே போகும்பொழுது உங்களுடைய பர்சனல் ஸ்பேஸுக்கு இடம் இருக்காது. உங்களுடைய செஸ்ட்டு, உங்களுடைய பாடி வந்து மூச்சு விடுறதுக்கு உங்களால் முடியாது. ரொம்ப ஷார்ட் டைம்லேயே அது வந்து ஏற்பட்டுரும். அறுபது செகண்டுக்குள்ளேயே உங்களுக்கு வந்து அன்கான்ஷியஸ் ஸ்டேட்டுக்கு போயிடுவீங்க. நாலு இல்லை அஞ்சு நிமிஷத்துலேயே டெத் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த க்ரௌடு க்ரஷ்ன்னு சொல்லப்படுற அந்த க்ரஷ் அதுதான் முக்கியமான ஒரு டெத் ஃபேக்டர் இந்த மாதிரி ஒரு கூட்ட நெரிசலில். இந்த மாதிரி ஒரு க்ரௌடு க்ரஷ் ஏற்பட போகிறது அப்படின்றத வந்து நம்ம ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். எப்போ ஐடென்டிஃபை பண்ணலான்னா, ஒரு ஒரு விதமான ஒரு பேட்டர்ன் உங்களுக்கு க்ரௌடில் தெரியும். அந்த பேட்டர்னுக்கு பேர் க்ரௌட் டர்புலன்ஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது நான் சொன்ன முதல்ல தண்ணி மாதிரி மூவ் ஆகும்ன்ட்டு. க்ரௌட் டர்புலன்ஸை பார்த்தீங்கன்னா கூட்டம் வந்து தன்னுடைய கண்ட்ரோலில் இல்லாமல் எல்லா பக்கமும் அலைப்பாயும். அதாவது அங்கே இருக்கிறவங்க அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் கூட்டத்துடைய மூமெண்ட் எங்கே இருக்கோ அந்த மாதிரி அது மூவ் பண்ணுவாங்க. அது ஒரு அலை மாதிரி தெரியும் உங்களுக்கு. அதாவது வந்து ஒரு க்ரௌட் அப்படியே மூவ் ஆகி அந்த பக்கம் எல்லாரும் ஒரே பக்கம் சாயறது, ஒரே பக்கம் சாஞ்சு இன்னொரு பக்கம் சாயறது, இந்த மாதிரி வந்து க்ரௌடு மூமெண்ட் வந்து உங்களுக்கு தெரியும். இதை வந்து க்ரௌடு டர்புலன்ஸ்ன்னு சொல்லுவோம். இந்த க்ரௌடு டர்புலன்ஸை பார்த்தாலே நம்மளால் கிளியராக சொல்லிட முடியும், இந்த க்ரௌடு டென்சிட்டி வந்து ஜாஸ்தியாயிருச்சு, ஆறு பேர் ஏழு பேருக்கு மேலே டென்சிட்டி ஜாஸ்தியாயிருச்சு, இது வந்து ஈஸியாக வந்து ஒரு க்ரௌடு க்ரஷ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு க்ரௌடு க்ரஷ் ஏற்படும் பொழுது உங்களுக்கு கிளியராக அந்த அந்த டர்புலன்ஸ் வேவும் தெரியும், க்ரௌடோட வேவும் தெரியும். இது வந்து முக்கியமாக டென்சிட்டி எங்கே ஜாஸ்தியாக இருக்கோ அங்கே வந்து ஆரம்பிக்கும். அந்த மாதிரி ஒரு டைமில் ஒரு முக்கியமான ஒரு ஸ்டேஜ் வரும். அதை வந்து ப்ரோக்ரெசிவ் கொலாப்ஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது அந்த க்ரௌடில் வந்து ஒருத்தர் மேலே ஒருத்தர் வந்து சாஞ்சிருப்பாங்க. ஒருத்தர் வந்து ஒருத்தருடைய பாடி வெயிட்டை இன்னொரு பாடி வெயிட் தான் தாங்கியிருக்கும். ஏன்னா இடம் இருக்காது, தாங்கி தான் இருக்கணும் வேறு வழியில். அப்படி இருக்கும்பொழுது யாராவது ஒருத்தர் ஒரு எலிமெண்ட் அந்த இடத்துல கீழே விழுந்துட்டாங்கன்னா அந்த என்டையர் ஒரு டோமினோ எஃபெக்ட் மாதிரி அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே கொலாப்ஸ் ஆவாங்க. அது அப்படியே ஒரு கும்பல் மாதிரி கொலாப்ஸ் ஆகி அப்படியே ஒரு அந்த இடத்துல அப்படியே வந்து எல்லாருமே கீழே போய் கீழே இருக்கவங்க எல்லாரையுமே வந்து கம்ப்ளீட்டாக க்ரஷ் பண்ணிவிடுவாங்க. இதுக்கு பேர் வந்து இந்த ப்ரோக்ரெசிவ் கொலாப்ஸ்ன்னு சொல்லுவோம். அதுதான் நிறைய இடத்துல நம்ம பார்க்க முடியும். அந்த கொலாப்ஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் க்ரௌட் கொலாப்ஸு. ஒருத்தர் மேலே ஒருத்தர், ஒருத்தர் மேலே ஒருத்தர், ஒருத்தர் மேலே ஒருத்தர் விழுந்து கிடப்பாங்க. இதுதான் நம்ம வந்து இந்த கரூரில் கூட நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. அதாவது இந்த டர்புலன்ஸ் வந்து உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கும். அதே சமயம் வந்து இதில் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த நேரத்தில் இந்த மாதிரி க்ரௌடோடைய டென்சிட்டி ஜாஸ்தி ஆகும் பொழுது நார்மலாக இருந்து திடீர்னு ஒரு ஷாக் ஈவெண்ட் ஆரம்பிக்கும். எப்படின்னா ஏதாவது ஒரு திடீர்னு ஒரு பேனிக்கோ இல்லை ஒரு ஒருத்தருடைய என்ட்ரியோ இல்லை ஏதாவது ஒரு ஈவெண்ட்டோ ஆச்சுன்னா ஒரு பக்கத்துலேருந்து அந்த பேக் சைடில் இருக்கிற க்ரௌடு வந்து அவங்களுக்கு வந்து ஃப்ரண்ட்டில் இருக்கிற க்ரௌடோடைய அந்த சுச்சுவேஷன் புரியாமல் அவங்க ஒரு வேவ் ஆரம்பிப்பாங்க. அந்த வேவ் ஆரம்பிச்சதுன்னா அந்த வேவ் அப்படியே புஷ் ஆகி ஒரு எப்படி வந்து ஒரு சுனாமி தட்டிக்கிட்டு போதோ எல்லாரையும் அந்த மாதிரி ஜனங்களை அப்படியே தட்டிக்கிட்டு போகும். அதில் வந்து மக்கள் வந்து அவங்க கண்ட்ரோல் இல்லாமல் அங்கங்கே விழ ஆரம்பிப்பாங்க. ஸோ இது வந்து இந்த எல்லா ஃபினாமினனும் வந்து உங்களுக்கு வந்து அந்த க்ரௌடோடைய அந்த ஒரு கூட்ட நெரிசலில் அந்த க்ரௌடுடைய ஒரு சர்ஜில் உங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். இந்த மாதிரி ஒரு க்ரௌடு கொலாப்ஸ், ஒரு க்ரௌடு சர்ஜ் தான் வந்து நம்ம கரூர்லேயும் ஆயிருக்கு. இப்போ நம்ம அந்த க்ரௌடுடைய சர்ஜோடைய முக்கியமான கான்செப்டெல்லாம் பார்த்தோம். இது எப்படி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது முக்கியமான மூணு வார்த்தைகளை வந்து நம்ம மறக்கக்கூடாது. இங்க்ரெஸ், எக்ரெஸ், ஃப்ளோரேட்டுன்னு சொல்லுவோம். இங்க்ரெஸ்னால் உள்ளே வரக்கூடிய ஆட்கள் எத்தனை பேர், எக்ரெஸ்னால் அந்த ஸ்பேஸ்லேருந்து வெளியே போடக்கூடிய ஆட்கள் எத்தனை பேர், மூணாவது வந்து அந்த ஃப்ளோ ரேட், எத்தனை பேர் அந்த ஃப்ளோவை மூ ஃப்ளோ ஆகிட்டுருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கக்கூடியது. அதாவது ஒரு சின்ன எக்ஸாம்பிள், ஒரு ரெண்டு குரூப் வந்து கிறிஸ் கிராஸ் பண்ணி, நீங்கள் கோயிலில் இதை நல்லா பார்த்துக்கலாம். சில பேர் வந்து கோயிலுக்கு சாமி கும்பிட போவாங்க, சாமி கும்பிட்டு வெளியே வருவாங்க. இவங்க ரெண்டு பேர் கிராஸ் பண்ணும்பொழுது இந்த நம்பர் ஆஃப் பீப்புள் உள்ளே வரவங்க இந்த பக்கத்தில் போகிறவங்க ரெண்டு பேருமே வந்து நம்பர் மினிமலாக இருந்தால் எல்லாம் ஒரே ரோலில் போவாங்க, ஒரே ரோலில் வருவாங்க. இல்லைன்னா ஒரு மாதிரி ஒரு லைன் ஃபார்ம் பண்ணி போயிடுவாங்க. இதுவே நம்பர் ஜாஸ்தி ஆகும்போது கிளஸ்டர் கிளஸ்டராக மூவ் பண்ணுவாங்க. இதை திருப்பதியிலலாம் நீங்கள் பார்க்கலாம், கிளஸ்டர் கிளஸ்டராக மூவ் பண்ணுவாங்க. அப்படி கிளஸ்டர் கிளஸ்டராக மூவ் ஆகும்பொழுது அதில் நிறைய பேனிக் இஷ்யூஸ் எல்லாம் ஏற்படும். அதனால் உள்ளே எத்தனை பேர் வராங்க ஒரு ஸ்பேஸ்க்குள்ளே, அந்த ஸ்பேஸ்லேருந்து வெளியே எத்தனை பேர் போகிறாங்க, அந்த ஃப்ளோ ரேட் என்ன அப்படின்றதையும் நம்ம பார்த்துட்டே இருக்கணும். நிறைய இடத்துல வந்து உள்ளே வருவாங்க, வெளியே போக மாட்டாங்க. நம்ம கரூரில் ஏற்பட்ட விஷயம் கூட அப்படி ஒரு விஷயமாக தான் நம்மளால் பார்க்க முடியுது. உள்ளே வரவங்க வந்துக்கிட்டே இருந்தாங்க, வெளியே யாரும் அந்த ஸ்பேஸ்லேருந்து போகலை, அவங்களுடைய தலைவர் வருவாங்கன்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அந்த காலகட்டத்தில் அந்த நம்பர் ஆஃப் டென்சிட்டி வந்து ஜாஸ்தி ஆகிட்டே போயிட்டு இருந்தது. இதில் நிறைய ஷாக் ஈவெண்ட்ஸ் அவர் வந்தது, அப்புறம் நிறைய விஷயங்கள் பார்த்தது, இது எல்லாமே கூட ஷாக் ஈவெண்ட்ஸாக மாறி இருக்கலாம், நமக்கு அது கிளியராக தெரியல. இது ரொம்ப முக்கியமான ஒரு கான்செப்ட். இது கூட வந்து ஒரு சைக்கலாஜிக்கல் விஷயமும் சில ஃபேக்டர்ஸ் உண்டு. அதில் முக்கியமாக ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குரூப் பிஹேவியர்.
ஒரு குரூப் வந்து எப்படி பிஹேவ் பண்ணுதோ அந்த மாதிரி இன்னொரு குரூப்பும் இன்னொருத்தவங்களும் சேர்ந்தது கூட பிஹேவ் பண்ணுறது. அப்புறம் வந்து சோஷியல் ப்ரூஃபிங் சொல்லுவாங்க. அதாவது ஒருத்தர் ஒரு வேலையை செஞ்சால் மற்றவங்க எல்லாருமே, ஒருத்தர் திடீர்னு ஓட ஆரம்பித்தா எல்லாரும் ஓட ஆரம்பிப்பாங்க, ஒருத்தர் கத்த ஆரம்பித்தா எல்லாரும் கத்துவாங்க. இந்த மாதிரி இந்த சில சைக்கலாஜிக்கல் ஃபேக்டர்ஸும் இந்த க்ரௌடு சர்ஜுக்குள்ளே சேர்ந்துரும். அப்படி எல்லாம் சேர்ந்து ஒரு கலவையாக மாறும் பொழுது தான் இது ரொம்ப ஃபேட்டலாக மாறுது. இது கூட இன்னொரு விஷயம் வந்து டனல் விஷன் சொல்லுவோம். அதாவது இந்த மாதிரி ஏற்படும் பொழுது நம்ம வந்து நம்ம எங்கேருந்து வந்தோமோ அந்த பொசிஷனை நோக்கி ஓட நினைக்கிறது, இல்லைன்னா பின்னாடி முன்னாடி இருக்கிற க்ரௌடை புரிஞ்சிக்காமல் பின்னாடி இருந்து புஷ் பண்ணுறது, இதெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு க்ரௌட் சர்ச்சுக்கு ரொம்ப ஒரு ஒரு பாசிட்டிவாக அமையும். அது வந்து ரொம்ப நம்ம வந்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்.